மாலதி உனக்கு பிடிக்காதுல்ல, அதுக்காக அவளை கல்யாணம் பண்றேன். அவதான் என் பொண்டாட்டி. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, வரேன். சாரி, இனிமே என்ன வர வைக்காத, அது உனக்கு நல்லதும் இல்லை.
ராஜேஷ் நில்டா, ராஜேஷ் நில்டா, டேய் நில்டா, சொல்றத கொஞ்சம் கேளுடா. இடியட், நான் என்ன சொல்ல வரேன்றத கூட கேட்க பொறுமை இல்லாம போறேனே. முட்டாள் முட்டாள். ச்சே.
யோ, அதான் பையன் போயிட்டான்ல, அப்புறம் என்ன பைத்தியக்கார மாதிரி தனியா நின்னு புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ
சீக்கிரம் வெளியே வா.
மாலதியை எந்த வழியில டேக்கிள் பண்ணா இவன் அடங்குவான்? முட்டாளா இருந்தாலும் என் பையனாச்சே, இவனை காப்பாத்தி தானே ஆகணும். என்ன பண்ணலாம்?
யோ, சொல்றத காதுல விழல?
ஆ உழுந்தது உழுந்தது.
விழுந்த மாதிரி தெரியலையா, வாயா.
என்ன நினைச்சிட்டு இருக்கான் அந்த ராஸ்கல்? அக்கிரமத்துக்கு மேல அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருப்பான், வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான் நினைச்சிட்டு இருக்கான் அவன். இந்த குடும்பத்துக்கு பண்ண என்ன துரோகம், அதை மறந்துட்டு நினைச்சிட்டு இருக்கான் அவன்.
எப்ப பார்த்தாலும் ரவுடிங்க, கொலகாரங்க, இவங்களுடைய கான்டாக்ட்ஸ்.
வேண்டான்னு பாக்குறமா, வந்த கோபத்துக்கு அவன் கழுத்தை பிடிச்சு நினைச்சு கொல்லான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவனுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? 4 வயசுல அந்த பையன் கிணத்துல விழுந்தாமா, கஷ்டப்பட்டு நான் காப்பாத்தினேன். அதான் நான் பண்ண தப்பு.
நீங்க ஏன்பா எமோஷன் ஆறீங்க? நீங்க அந்த ஆளை அப்பவே கொன்னு இருக்கணும். தப்பு பண்ணிட்டீங்க.
நீ எங்க இருந்துற வர?
ஜெயிலுக்கு போய் அந்தால வான் பண்ணிட்டு வரேன் பெரியப்பா.
வா, நீங்க ஏன்டா பேசிட்டு வந்த? கொன்னுட்டு வந்திருக்க வேண்டியதானே?
இவன் அண்ணன் அவனை கொன்னு இருப்பான். சந்தோஷம் அவனை கொல்றேன்னு போனா நான் தான் தடுத்தேன். அதை நான் பண்ண இன்னொரு தப்புமா, இந்த குடும்பத்துக்கு வந்த சாபக்கேடு நடராஜன்.
அவன் திருந்த மாட்டான் பெரியப்பா. இப்பவும் அவனுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நடிக்கிறான்.
அப்படி நடிச்சு நடிச்சு தானே எல்லா காரியத்தையும் பண்றான்.
அவனுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? பா, என்னம்மா நடிப்பான். ஐயோ, அந்த ஆள் மூஞ்சி கனவுல கூட வந்துடக்கூடாதுப்பா.
என்ன வேணுமா அவனுக்கு? பண்ணதெல்லாம் பத்தாது, எதுக்காக புதுசா உறவு கொண்டாடிட்டு வரேன் என்கிட்ட?
ஏன் ராஜேஷ், நான் யார கல்யாணம் பண்ணா உனக்கு என்ன நீ கேட்டியா இல்லையா? நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்க வேண்டியதானே?
கேட்டா மட்டும் அவனுக்கு வெக்கமான இருக்கா? அவன்லாம் சொல்றான் மாலதி ஒரு ஃப்ராடு, அவளை கல்யாணம் பண்ணிக்காதான்னு எனக்கு இந்த ஃப்ராடு சொல்லுது. மாலதியை விட ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பாளாம், அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்காதாடா அப்படின்னு சொல்றான்.
இப்ப என்ன, இந்த வீட்ல என்ன நடந்தாலும் அந்த ஆளை ஜெயில் வரைக்கும் தேடி போய் பெர்மிஷன் கேட்டுட்டு வரணுமாமா?
அவன் யாரா? அவன் யாரா? அவன் யாரா அவன் கல்யாணத்தை பத்தி தீர்மானிக்கிறதுக்கு? அவனை தான் நம்ம குடும்பத்துக்கு அவனுக்கும் சங்காட்டமே இல்லைன்னு வெளியே அனுப்பிச்சாச்சு இல்ல. டேய், உனக்கு மாலதி பிடிச்சிருக்கா?
பெரியப்பா,
மாலதிய உனக்கு பிடிச்சிருக்கா?
சொல்லுடா, உனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டமா?
அது இல்லக்கா, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்.
டேய், காரண காரியத்தெல்லாம் விடுறா. உனக்கு மாலதியை பிடிச்சிருக்கா? கட்டிக்க சம்மதமா?
என்னையே பாக்குற? அதான் பெரியப்பா கேக்குறார்ல, பதில் சொல்லு.
அப்பா, இந்த விஷயத்துக்காக அந்த ஆள்கிட்ட ஜெயில் வரைக்கும் போய் சண்டை போட்டுட்டு வரும்போதே தெரியல இவனுக்கு இஷ்டம்னு.
என்னடா ஏற்பாடு பண்ணிடலாமா?
ஆ சரிங்க பெரியப்பா.
பண்றோம்டா, உன் இஷ்டப்படியே எல்லாம் பண்றோம். எந்த பொண்ணு நீ கட்டி கூடாதுன்னு சொன்னானோ உங்க அப்பன், அதுக்காக ரவுடிகளை வச்சு உன்னை மிரட்டினானோ, அதே பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா?
எஸ், இந்த கல்யாணம் நடக்கணும்.
கட்டாயம் நடக்கும். சிவகாமி, உன் பையனுக்கு அந்த மாலதிக்கு நான் கல்யாணம் பண்ணி காமிக்கிறேம்மா. அப்பன்னு பேர் வச்சுக்கிட்டு அதை எப்படி வந்து கலைக்கிறான்னு பாக்குறேன், வெட்டி சாய்ச்சி போடுவானே.
பெரியப்பா, நீங்க எதுக்கு பெரியப்பா அவனை கொல்லணும்? அவன் பண்ண பாவத்துக்கு அவனே அனுபவிச்சு சாவான்.
ஆமாண்டா, நிச்சயமா சாவான். மனுஷன் அவன் ஒரு பொட்ட புள்ளிய ரவுடிகளை வச்சு மிரட்டி இருக்கிறான். அவன் என்ன பண்ணா தேவையில்ல. இப்படி எல்லாம் பண்ணா நான் பயந்துருவேன், கல்யாணத்தை நிறுத்திடுவேன் நினைச்சிட்டு இருக்கானா? நடத்தி காமிக்கிறேன்டா, நடத்தி காமிக்கிறேன். பிளட்டி ஸ்கவுண்டல், நிறுத்திடுவேன் நாம.
சிதம்பரம், இது நாம இது மாதிரி ராஜேஷுக்கு மாலதியை பொண்ணு கேட்டு வரோம்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கியா?
ஏன் கேட்கிறேன்?
தெரிஞ்சிருந்தா நமக்காக ஸ்வீட்டு, காரம், காப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
சொல்லலடா, பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்லல.
என்ன சொல்லல? என்ன கிண்டலா பண்ற?
அண்ணே, அவர் கிண்டல் பண்ணல, உண்மையதான் சொல்றாரு. சொல்லல.
அப்படியா?
ம்.
அப்போ நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன்.
ஐயோ அண்ணே,
இருடா, ஏன் அப்படி?
பின்ன என்ன, நீ திருந்தவே மாட்டியா? நாம இது மாதிரி பொண்ணு பார்க்க வரோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாம்.
டேய், சொன்ன வர வேண்டாம்னு என்ன பண்றது?
அதுக்காக சொல்லாம கொள்ளாம வந்துடுறதா?
சரிடா, இவ்வளவு தூரம் வந்தாச்சு இல்லை, இப்ப என்ன ஆர்குமெண்ட்? போய் பேசுவோம், வாடா, வா வா
வாங்கண்ணே, வாங்க.
போடா.
வாடா வா போ.
வாமா.
போ.
சிவகாமி, பெல்லடி.
ஆ.
வாங்க சம்பந்தி, வாங்க.
ம்.
வாங்க சம்பந்தி, வாங்க
வாங்க.
வணக்கம் ஐயா.
வாங்க.
உட்காரலாமா?
என்ன சம்பந்தி இப்படி கேக்குறீங்க? உட்காருங்க. பாரதி, மாப்பிள்ள.
ஆ வரேன்பா.
வா. வாங்க.
என்னப்பா? வாங்க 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 அத்தை.
நல்லா இருக்கியா பாரதி?
நல்லா இருக்கேன். சந்தோஷ், சந்தோஷ்.
நல்லா இருக்கியா மாலதி?
ஆ வரேன். என்ன?
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
தெரியும் சம்பந்தி.
தெரியுமா? சிதம்பரம் தான் சொல்லவே இல்லையே.
சொல்லலனா என்ன தெரியாதுங்களா?
எதுக்கு வந்திருக்காங்க? ஒருவேளை ரவுடி Drama ஒர்க் அவுட் ஆயிடுச்சோ? கரெக்ட்.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. செய்த தப்பை நாம் திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டே இருந்தால் ஒரு நல்லது நடக்காது. அதெல்லாம் மறந்துட்டு யோசிக்க ஆரம்பித்தாதான் நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு.
மாப்பிள்ளைய நாங்க போங்கன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இதுவும் அவர் வீடு தான். அவர் அங்க வந்தா போகாதேன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அவர் உங்க புள்ள. இதுல நான் முடிவு பண்றதுக்கு ஒன்றும் இல்லை சம்பந்தி.
ஐயா, என் பையன் எப்போ என் வீட்டுக்கு திரும்பி வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் இப்போ நாங்கள் வந்தது அது விஷயமா பேசுறதுக்காக இல்லை. ஒரு நல்ல நேரமாக பார்த்து நாங்கள் வந்ததுக்கு காரணம்,
சொல்லாம வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப தெரியுதா?
சரிடா, நீ தான் இப்ப சொல்ல.
ம். ஐயா தண்டபாணி, உங்க ரெண்டாவது பொண்ணு மாலதிய சிவகாமியினுடைய பையன் ராஜேஷுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
நான் அப்படி வச்சுப்பேன் இப்படி வச்சுப்பேன்னு நான் சொன்னா அதை நீங்க யாரும் நம்ப போறதில்ல. ஏன்னா பாரதி மாதிரி ஒரு தங்கத்தையே நான் தப்பா பேசினவ. இப்போ எல்லா தப்புக்கும் பரிகாரமா இருக்கட்டும். மறுப்பு சொல்லாம உங்க மாலதிய எங்க ராஜேஷ்க்கு கொடுங்க.
நீங்க திடீர்னு இப்படி கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஐயய்ய, அவசரம் இல்லைங்க, நிதானமா யோசனை பண்ணி நாங்க கிளம்புறதுக்குள்ள சொன்னா போதும்.
தண்டபாணி ஐயா, நீங்கள் உன் பொண்ணை கொடுக்கறதுக்கு சம்மதம் சொல்லாமல் இருக்கிறதுக்கு 1000 காரணம் இருக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கிறேன். அதுக்காக மறுபடியும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையாகவே நீங்கள் என்னை மன்னிக்கிறதா இருந்தால் உங்கள் பொண்ணை எங்கள் பையனை கட்டி வைங்க.
மாமா, அவங்க வீட்டு பையனுக்கு நம்ம வீட்டு பொண்ணை கேட்டு வந்திருக்கிறாங்க. இதில் நீங்கள் என்னை பற்றியோ இல்லை பாரதி பற்றியோ எதுவும் யோசிக்க வேண்டாம். ஏன்னா எங்களுக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க.
சந்தோஷ், ஏண்டா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நம்ம குடும்பம் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக தானே நம்ம ராஜேஷ் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான். ப்ளீஸ் வேண்டான்னு சொல்லாதடா.
நான் யார் இதை வேணும் வேணான்னு சொல்கிறதுக்கெல்லாம்? இதை பாருங்க, நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் வெளியே சுற்றிட்டு இருந்தப்போ எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் தங்கறதுக்கு இவங்க தான் இடம் கொடுத்தாங்க. அந்த நன்றிலாம் என் மனசுக்குள்ளேயே இருக்குது. அதுக்காக அவங்களோட வீட்டு விஷயத்துலையோ பர்சனல் விஷயத்துலையோ நான் தலையிட மாட்டேன்.
என்னோட லிமிட் என்னன்னு எனக்கு தெரியும்.
தண்டபாணி ஐயா, நீங்களும் உங்க மருமகனும் என் மேல இன்னும் கோபமா இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா அப்படி கோபம் இருந்தா தயவுசெய்து என் மேல காமிங்க. என் மேல இருக்கிற கோபத்தால பாவம் இந்த சிறுசுங்க வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. மாலதிய ராஜேஷியும் வாழ விடுங்க.
யாரையும் எதுக்கும் நான் தண்டிக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை சம்பந்தி. தகுதின்னு ஒன்று இருக்கு. முத முதல்ல நீங்க என்ன சம்பந்தின்னு அழைச்சப்போ சந்தோஷத்தில் நான் வானத்திலேயே பறந்தேன். பெரிய பிஸ்னஸ்மேன் இந்த சமோசாக்காரனை சம்பந்தின்னு அழைச்சாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் பாரதியை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததா நீங்க சொன்னப்போ தான் நான் என்னோட உண்மையான நிலைமையை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சம்பந்தின்னு அழைச்சது மனசார இல்லைன்னு தெரிஞ்சது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? சிதம்பரம் உங்களை
இல்லைங்க, நானும் பணக்காரனா இருந்திருந்தா சொத்துக்கு ஆசைப்பட்டேன்னு நீங்க சொல்லியிருக்க முடியுமா? சொல்லியிருக்க மாட்டீங்களே. நீங்க பாரதி பொண்ணு கேட்டு வந்த உடனே நாங்க ஒத்துக்கிட்டப்போ நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? என்ன நினைச்சிருப்பீங்களோ அதான் சம்பந்தி வாயில வார்த்தையா வந்திருக்கும். மனசுல இல்லாம அது எப்படி வார்த்தையா வரும்? நான் பணக்காரனா இல்லாததுக்காக வருத்தப்படலை, தகுதிக்கு மீறி சொந்தம் கொண்டாட நினைச்சேன் பாருங்க, அதுதான் நான் செஞ்ச ஒரே தப்பு. அதுக்காகத்தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். வேண்டாங்க, இந்த சம்பந்தமெல்லாம் வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க.
உங்க கோபம் எனக்கு புரியுது. என் பக்கம் எந்த நியாயமும் இல்லை, அது எனக்கே தெரியும். ஆனா நான் உணர்ந்து அப்படி பேசலைங்க, ஏதோ கோபத்துல வார்த்தையை விட்டுட்டேன், அவ்வளவுதான். ஆனா இதை நீங்க புரிஞ்சுக்கிறது கஷ்டம் எனக்கு தெரியுது. நான் பெத்ததுகளே என்ன புரிஞ்சுக்கலையே, அப்புறம் உங்ககிட்ட இருந்து நான் எப்படி இதை எதிர்பார்க்க முடியும்? அந்த சந்தேகத்தோடு தாங்க நான் இங்கே வந்தேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருந்துச்சு, என் மருமக பாரதி எப்படி என்னை புரிஞ்சுக்குவா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வந்தேன். இன்னும் அந்த நம்பிக்கை இருக்குது. அம்மா பாரதி, நீ என்னம்மா சொல்ற?
இது பாருங்க, நடந்த எதையும் நான் மனசுல வச்சுக்கிட்டு பேசல. இந்த சம்பந்தம் வேண்டாமே.
பாரதி, என்னடா நீ ஏன் இப்படி சொல்ற? அப்படின்னா நீ எங்களை மன்னிக்கல அப்படிதானே?
அத்த, இதுக்கு விளக்கம்லாம் சொல்ல முடியாது. ஆனா நான் உங்க மருமகளா தான் சொல்றேன், இந்த சம்பந்தம் வேண்டாம்.
நாமே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? சம்பந்தப்பட்ட மாலதியையும் ஒரு வார்த்தை கேட்கலாமே. மாலதி, உனக்கு இதில் சம்மதமா?
அவகிட்ட எது கேக்குறீங்க? எங்க பொண்ணு எங்க பேச்ச மீறவா போறா?
பத்ரி அங்கிள், நீங்க பெரியவங்க தானே? அப்பாவே வேணான்னு சொல்றாரு, நீங்க என்னடானா அவகிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஏய் சரவணா, நீ பேசாம இரு.
நீ சும்மா இருக்கா, உனக்கு தெரியாது. அக்கா ஒரு வேளை அந்த வீட்டில் இருந்திருந்து அவங்களும் சேர்ந்து வந்து பொண்ணு கேட்டிருந்தா பரவாயில்ல. அக்காவே எங்க இருக்கிறாங்களாம், இதுல இன்னொரு பொண்ணை வேற கேட்டுட்டு.
ஏய், ஓங்கி அரைஞ்சிருவ ராஸ்கல். யார்கிட்ட என்ன பேச்சு பேசுற? நீ போ.
சிதம்பரம், இன்னும் என்ன யோஜனை? போலாமா?
கொஞ்சம் இருப்பா. இந்த தண்டபாணி என் மனசுல ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பாருங்க தண்டபாணி ஐயா, உங்க வீட்டு படியேறி நான் பாரதிய பொண்ணு கேட்க வந்தேனே, அப்ப சத்தியமா எனக்கு நீங்க ஒரு சமோசா வியாபாரம்னு தெரியாது. இதை நீங்க நம்பித்தான் ஆகணும். நீங்க ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ பணத்து முறையில் ஏழை வீட்டில் பொண்ணை கேட்க நான் வந்தேன்னு ஆசை காட்டி உங்க பொண்ணை கேட்டேன்னு நீங்க நினைச்சீங்க. அந்த கோபத்தில் இந்த பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நியாயமே இல்லை. உங்க மருமகன் இங்க நிற்கிறாரு, அவருக்கு என்னை பத்தி கொஞ்சம் நல்லாவே தெரியும். இப்போ கோபம் அவர் கண்ணை மறைக்குது. அப்புறம் சாவகாசமா இதை பத்தி அவங்ககிட்ட பேசுங்க. உங்க மருமகனோடு கலந்து பேசி உங்க முடிவை சொல்லி அனுப்புங்க. வடபத்ரி
வாமா சிவகாமி.
வாமா.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.